தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தலைவர்
அண்ணா ஃபோனே எடுக்க மாட்டேங்குது.
நாளை இங்கே ஈரோடு மாவட்டத்தில் விஜயமங்கலத்தில் சிறப்புரை நல்கியிருக்கிறார்.
வெளியே ரெக்கார்டிங் ஆகுதா?
இதற்கான ஏற்பாடுகளை 4 நாட்களுக்குள் மிக பிரமாண்டமாக பணிகள் செய்யப்பட்டிருக்கிறது. இதற்காக எல்லா துறைகளிலும் அலுவலர் பெருமக்கள் அத்தனை பேரும் அதற்கான ஒத்துழைப்பை நல்கியிருக்கிறார்.
ஐயா, உங்க விஷுவல் வருது, எடுத்துக்கோங்கய்யா. லைவ் ஃபீடு.
இந்த கடுமையான பணியை 3 நாட்களுக்குள் முடித்து சிறந்த முறையில் எல்லோரும் ஏற்றுக்கொள்கின்ற அளவிற்கு இந்த பணிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. எங்களை பொறுத்தவரையிலும் தேவையான வசதிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் பார்த்திருக்கக்கூடும். நீங்களே அதை பற்றி பத்திரிகை மூலமாக கருத்துக்களை எவ்வளவு எவ்வளவு அழகாக செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் பொதுமக்களுக்கு எடுத்துச் செல்லலாம். நாங்கள் சொல்வதை காட்டிலும் அந்த அளவுக்கு தேவையான பணிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக காவல்துறை உடைய கண்காணிப்பாளர்கள் இங்கே காலையிலே பார்வையிட்டு சென்றிருக்கிறார்கள். ஆகவே அதற்கான பணிகள் என்னென்ன பணிகளை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோ அத்தனை பணிகளையும் நிறைவேற்றி தேவையான வசதிகளை கூடுதலாக கூட செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே 14 ஆம்புலன்ஸ், அது ஏறத்தாழ 58 மருத்துவர்கள் அதற்கான செவிலியர்கள் உள்பட இருக்கிறார்கள். அவசர சிகிச்சைக்காகவே தனியாகவே
ஐயா எந்திரிங்க, வெளியே வாங்க. எந்திரிங்க.
அதிலிருந்து சிகிச்சை பெறுவதற்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. குடிநீரை பொறுத்தவரையும் தேவையான அளவுக்கு குடிநீர் வழங்குவதற்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இன்னும் கூடுதலாக 10 லாரிகளில் தண்ணீரை கொண்டு வந்து ஆங்கங்கே
நம்ம தலைவர் வந்தால் தான் தெரியும்.
வருகின்றவர்களுக்கும் அந்த குடிநீரை வழங்குவதற்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது.
ஆளை வருது, பேட்டி
குடிநீர் தேவை எவ்வளவோ அந்த தேவைகளை பூர்த்தி செய்கின்ற அளவுக்கு
சாயந்தரம் சொல்கிறேன்.
நாங்கள் அந்த பணிகளை செய்யப்பட்டிருக்கிறது.
சாயந்தரம்.
ட்ரோன் என்பது
யாப்பா செல்போனு?
5 ட்ரோன்கள் அங்கே கொண்டு வரப்பட்டு அதன் மூலமாக கண்காணிப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. 60 கேமராக்கள் இன்னும் 1 மணி நேரத்திலே பொருத்தப்படும். அது மட்டுமல்ல, வருகின்றவர்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளை நிறைவு செய்கின்ற வகையில் அனைத்து பணிகளும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
அவர்களுக்கு இடம் வழங்கி அவர்களுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இங்கே வீடியோ கேமரா இருக்கின்றவர்களுக்கு அந்த இடம் எது தேவையோ அந்த இடத்தை ஒதுக்குவதற்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆகவே அனைவரும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக தங்கள் பணிகளை நிறைவேற்றி நாம் அனைவரும் மகிழ்ச்சி அடைகின்ற அளவுக்கு இந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கிறது. ஆகவே உங்களுக்கு தெரியும், தலைவர் நிற்கின்ற இடத்தில் இதுவரையிலும் இந்த அளவுக்கு பாதுகாப்பாரம் அமைத்திருக்க முடியாது. எல்லோரும் பார்த்திருக்கிறோம். ஆகவே சிறந்த முறையில் இந்த பணிகளை நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். இது ஒரு மாடலாகவே மற்ற மாவட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கும் நாங்கள் நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறோம். ஆகவே அனைத்து பணிகளும் நிறைவேற்றியதற்கு பிறகு மக்களை பொறுத்தவரையிலும் ஒரு சந்தேகம் இருக்கிறது. பாஸ் வேண்டுமா, QR கோடு வேண்டுமா என்று இன்னும் சில பேர் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மக்கள் வருகிறது
தேவையில்லை, தேவையில்லை.
சிறப்பான முறையில் ஒரு உரையை கேட்டுவிட்டு மகிழ்ச்சியோடு செல்வதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது.
நாங்கள் சப்ளை போட மாட்டோம், யாரும் போட மாட்டோம்.
QR கோடு தேவையில்லை, பாஸ் தேவையில்லை. எவ்வளவு மக்கள் பொதுமக்கள் நாங்களாகவே வந்து மகிழ்ச்சியோடு செல்லலாம். துறை நடவடிக்கை மேற்கொள்ள இருக்கிறோம்.
எவ்வளவு ஸ்ட்ரென்த் போடுறாங்க சார் போலீஸ் வந்து எவ்வளவு ஸ்ட்ரென்த் போடுறாங்க?
தேவைக்கேற்ப காவல்துறை அங்கே போடப்படும் என்று சொல்லியிருக்கிறார்.
அரசியல்ல கம்முன்னு இருக்கக்கூடாது, திருப்பரங்குன்ற விவகாரத்துல ஏன் விஜய் பேசல அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு.
அவன் ஓடிடும் அப்படின்னா
இல்லை, இதுக்கெல்லாம் இப்போது அண்ணாமலை மற்றவங்களுக்கு இப்போது பதில் சொல்ற நேரம் இல்லை.
தலைவர் விஜய்
இது நாங்கள் எங்கள் கூட்டத்தை சிறப்பான முறையில் நடத்துவதற்கு தான் நாங்கள் அந்த ஆயத்த பணிகளை ஏற்றுக்கொண்டிருக்கிறோமே தவிர மற்ற ஒவ்வொருடைய கருத்திற்கும் பதில் சொல்ல முடியுமா என்று நீங்கள் கேட்டால் அதற்கு இப்போது அதற்கான நிலையில் நாளை நடைபெறுகிற நிகழ்ச்சியிலே தான் நாங்கள் அக்கறை எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.
இங்கே நின்று இப்படி எடு. சத்தியம் டிவிக்கு இப்படி வேலை செய்கிறாரு, நியூஸ் சேனல் வேலை செய்கிறாரா?
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எஸ்பி ஆய்வு மேற்கொண்டாங்க சொன்னால் அதில் வந்து அவங்க ஒவ்வொருத்தருக்கும்
அது எந்த பதில் சொன்னால் அதுக்கு ரெண்டு பேரும் கேட்போம். நானே
சார், இந்த ரூல்ஸ் எல்லாம் போட்டு ஒரு அஃபிடவிட்டா ஃபைல் பண்ணுன்னு சொல்லியிருந்தாங்க சார், கொடுத்தாங்க.
பண்ணியாச்சு பண்ணியாச்சு. நெல்
சார் வானவில்ல
விளையாட்டா
ஆனா இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குமா சார்?
நாளை கூட்டத்தில் ஏதாவது இணையறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
பொதுவாக நீங்கள் பொறுத்திருங்கன்னு தான் நான் சொன்னேன். இப்போ தெரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி நாங்கள் செய்வோம்? அவங்க முறையை ஒன்று இருக்குல்ல,
இல்ல சார், பெயர் குறிப்பிடாம.
இருங்க. ஒருவரை கழகத்தில் இணைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கான ஒரு முறைகள் இருக்கிறது. மேடை இருந்தால் ஓகேங்களா, பஸ்ஸில் இருக்கிறனால சில முறைகள் இருக்குங்க. அந்த முறைகளை தலைவர் என்ன கட்டளை இடுகிறாரோ முறைப்படி அது நடைபெறும்.
எத்தனை மணில இருந்து பொதுமக்கள் உள்ள வரலாம்? எத்தனை மணில இருந்து அலோவ் பண்ணலாம்?
பொதுமக்கள் வருவதை பொறுத்து
6 மணி 7 மணிக்கே வந்துருவாங்க அப்படிங்களா?
வந்துட்டு நீங்கள் பார்க்க வேண்டியதா, பத்திரிக்கையை பார்த்து போட்டோ போடுங்க.
எவ்வளவு எத்தனை மணில இருந்து அலோவ் பண்ணுவீங்க சார் கேக்குறேன்.
இல்லை, அது காவல்துறை தானே பண்ணணுங்க. எப்படி கொடுக்குறது, எப்படி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறது, எப்படி
ஆரம்பத்தில் நம்ம வந்து ஈரோடு மாவட்ட மக்கள்.
இந்த மாதிரி ஒரு கொஸ்டினை குறு கொஸ்டின் போடாதீங்க. நாங்கள் வந்து என்னென்னா நேற்றே தெளிவாக சொல்லிவிட்டேன். காவல்துறையுடைய வேண்டுகோள், வேறு மாவட்டத்தில் இருந்தால் கூடுதலான கூட்டங்கள் வருகிற போது அதற்கான பாதுகாப்பு அளிப்பது கடினமாக இருக்கும் என்ற வேண்டுகோள் வைத்திருக்கிறார். அவ்வளோதானே தவிர இவங்க வருவாங்களா வரமாட்டான்னு எங்ககிட்ட கேள்வி கேட்டால் இப்போ நேஷனல் ஹைவேஸு பெங்களூர்லேருந்து ஆரம்பித்து கொச்சின் வரைக்கும் இதில் போகலாம்.
வந்துருச்சு.
பார்த்தீங்களா?